ஏங்க?
ஏன் வேணும்?
தோசை வேணுமா இட்லி வேணுமா?
தோசை தான் வேணும் எனக்கு.
எத்தனை தோசை?
ஏன் உனக்கு தெரியாதா? கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, ஆ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
கல்யாணமாகி எத்தனை வருஷங்க ஆகுது சொல்லுங்க. முழிக்கிறீங்க.
நானே வாயை கொடுத்து மாட்டிட்டேனே, என்ன சொல்லி சமாளிக்கிறது? ம் ம்.
ஏய் இங்கே வாவே வினோதா, பக்கத்தில் வாவே, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
இங்க.
என்ன ஆள் குளிச்சு மங்களகரமாக இருக்கிற, பொட்டெல்லாம் வச்சிருக்கிற, நல்லா தலையெல்லாம் சீவி நல்லா ஜம்முன்னு இருக்கிற.
ஏன் இத்தனை நாள் நான் குளிச்சது இல்லையா? இன்னைக்கு தான் குளிச்சிருக்கிறேனா?
இல்லை, இந்த மாதிரி இருந்தது இல்லை, அதனால சொல்கிறேன் நான்.
ம்.
அழகா இருக்கிற வினோதா இன்னைக்கு. என்னன்னே தெரியுது, நீ தான் அழகா இருக்கிற நிஜமா.
யாரு? நானு அழகா இருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
நானு அழகா இருக்கிறேன்.
ஆமா. ஆமா. ஏ
ம். அப்ப இன்னைக்கு என்ன நாளுன்றத மறந்துட்டீங்க. சாரி, இன்னைக்கு என்ன டேன்றதவே மறந்துட்டீங்க.
என்ன நான்? ஆமா, இன்னைக்கு என்ன டே?
மறந்துட்டீங்க.
அதுதான் என்ன டே?
சரி சரி.
அட சொல்லு.
என்ன டேவாக இருக்கும் இன்னைக்கு? என்ன டேவுன்னு எனக்கும் தெரியலையே.
ஏன் வினோதா, நம்மளுக்கு என்ன இன்னைக்கு கல்யாண நாளா? அதுவும் இல்லையே. உன் பிறந்த நாளா? அதுவும் இல்லையே. இல்லை, என் பிறந்த நாளா? என் பிறந்த நாள் எனக்கே தெரியும். பாப்பா பிறந்த நாளா? அதுவும் இல்லையே. என்னவா இருக்கும்? சொல்லுலீன்னா என் உயிரை போட்டு எடுத்துருவாளே. ஓ, நான் தான் மாட்டானா? பாப்பா, இன்னொரு டைம் கேட்குறேன், இன்னைக்கு என்ன டே?
உண்மையிலே ஞாபகத்துக்கு வரலையா?
இல்லை,
சீரியஸா?
சீரியஸாக தான் சொல்கிறேன்.
நீங்க வேஸ்ட்டுங்க. சும்மா உண்மையிலே சொல்ல தத்தி.
அட என்னன்னு சொல்லிட்டு போ.
என்கிட்ட பேச போ.
ஆடா, என்ன டேவா இருக்கும்? எப்படி இருந்தாலும் அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லியிருப்பா. பாட்டிக்கிட்டாச்சும் போய் கேட்போம். ஆ மா,
என்னய்யா?
வினோதா ஏதோ சொன்னாலுங்களா?
என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே.
எதுவும் சொல்லலைங்களா?
எதுவும் சொல்லலை.
இன்னைக்கு என்ன டேன்னு கேட்டால் எதுவுமே என்ன டேன்னு கேட்குறா, என்ன டேன்னே சொல்ல மாட்டேங்கிறா. உங்களுக்கு ஏதாவது தெரியும் தான் வந்து கேட்டேன் நான்.
அவ ஒரு பைத்தியம், அவ ஒரு பைத்தியம். இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பைத்தியமாக்கிடுவான்.
அது தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
ஆமாம்,
ஏம்மா உங்களுக்கு நிஜமாலுமே தெரியாதா?
நிஜமாவே எனக்கு தெரியாதுயா.
என்னன்னே தெரியல, இன்னைக்கு என்ன டேனே சொல்லலை. ரொம்ப பாடுபடுத்துகிற என்னை போட்டு. ம், இருங்க நானே கேட்டுக்கிறேன்.
அவ தான் பைத்தியம், பெரிய பைத்தியம்னா இது அதை விட பெரிய பைத்தியமாக இருக்குது. என்னதான் செய்யறது இவளை வச்சுக்கிட்டு?
சார்ஜ் குட்டி, அம்மா ஏதாவது சொன்னாலும் உங்ககிட்ட? சொல்லலையா? சொல்லலையா? அம்மா ஏதாவது சொன்னாலாமா உங்கள்கிட்ட? உங்ககிட்டயும் சொல்லலையா?
நீ சொல்றதே எனக்கு புரியாது. நான் உங்ககிட்ட வந்து கேட்டுருக்கிறேன் பாத்தியா? அம்மா என்ன சொன்னா சொல்லுலையா? சரிம்மா. இல்லை, நீ அவங்ககிட்டயே போய் கேட்டுருவோம். ஏன்னா வந்து ரொம்ப நேரமாக அமைதியாக இருக்கிறா, என்னன்னு தெரியல, என்ன டேன்னு எனக்கும் தெரியல. அவகிட்டயே கேட்டுருவோம். வினோதா, என்ன டே வினோதா? நீ சொல்ல. உன் பாட்டிக்கும் போய் கேட்ட, என்ன டேன்னே தெரியல உன் பாட்டிக்குமே. என்னதான் டே?
நீங்களே ஒரு அரை குறை எங்க பாட்டிட்டு வேற போய் கேட்பீங்களாக்கு?
அட என்ன பண்றது, தெரியாம தான் போய் கேட்டேன் நான். ஏதோ பேத்தி பாட்டிட்டு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி.
அப்ப உண்மையிலே ஞாபகத்துக்கு வரல இன்னைக்கு என்ன டே?
ஞாபகம் வரல, நிஜமாலுமே ஞாபகம் வரல. இருந்தா எனக்கு தெரியும்ல, சொல்லுவோம்ல.
இன்னைக்கு என்ன டேன்னு உண்மையில உங்களுக்கு தெரியலையா?
அட என்ன டே சொன்னாதானே தெரியும்.
அட இன்னைக்கு ஃப்ரைடேங்க.
ஃப்ரைடேவா? அடா பாவிகளா, ஃப்ரைடே. நீ தான் கோமாளி தான், என்னைய அதுக்கு மேல கோமாளி ஆக்குறியா? இதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தியா நீ?
அப்புறம் வேற எதுக்கு?
நீ சரியாகாத பைத்தியம் இல்ல, சரியா ஆகாத பைத்தியம் நீ, புரியுதா?